திருச்சிற்றம்பலம். தினமொரு manthiram திருமந்திரம். திருமூல தேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாயிரம் 7, திருமந்திர தொகை சிறப்பு, பாடல் 99. திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஏன் தினமும் காலையில் திருமந்திரத்தினை ஓத வேண்டும் என்று திருமூல தேவநாயனார் கூறுகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். மூலன் உரை செய்த 3000 தமிழ் ஞாலம் அறியவே நந்தி அருளது காலை எழுந்து கருத்தறிந்து ஓதிடின் ஞாலத் தலைவனை நண்ணு வரன்றே. திருமூலனாகிய யான் வழங்கிய இந்த 3000 தமிழ் மந்திரங்களும் யான் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதனாகிய இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியை சென்று அடைந்து யான் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம். இந்த உலக மக்கள் யாவரும் தெரிந்து கொள்வதற்காக நந்தியம்பெருமானின் அருளினால் பாடப்பட்டது இந்த திருமந்திர என்னும் நூலாகும். திருமூலரின் 3000 பாடல்களை கொண்ட திருமந்திரம். இந்த திருமந்திரத்தை தினமும் காலை நேரத்தில் அர்த்தம் புரிந்து படித்து வந்தால் உலகத் தலைவனாகிய எம் பெருமான் சதாசிவமூர்த்தியை சென்று அடையலாம்.
துணை நிற்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.